இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் இலக்கண பகுதியிலேருந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்ற டாப்பிக்லேருந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ஆக்சுவலி இதிலேருந்து forester எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வந்து ஒன் மார்க் வரும். சேம் அஸ் வெல் அஸ் வந்து உங்களுக்கு tnpsc எக்ஸாம்ஸ்லேயும் வந்து இதுலேருந்து ஒன் ஆர் டூ மார்க் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி எடுத்துக்கிட்டாலே வந்து நம்ம தமிழ் புக்கில் இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா எத்தனை இருக்குன்னு உங்களுக்கு பர்டிகுலராக கேட்டாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஓகேங்களா, ஃபார்ட்டி டூ இருக்குது பர்டிகுலராக கேட்டாங்கன்னா. பட் ஆனால் அதை தவிர்த்து நிறைய இருக்குது. பட் நம்ம தமிழ் புக்கில் கொடுத்துருக்குறதுன்னு பார்த்தோன்னா நாற்பத்தி ரெண்டு, அது எண்ணிக்கை கேட்டால் கூட நாற்பத்தி ரெண்டு தான். ஓகேங்களா, ஸோ அந்த ஆர்டர் வைஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இப்போ ஆ அதுக்கு அதோடது ஓரெழுத்து ஒரு மொழிச்சொல் பார்த்தோன்னா பசு, இரக்கம், நினைவு. ஸோ இதெல்லாம் வந்து ஆவணாக்கு வந்து இருக்கக்கூடிய ஓரெழுத்து, ஐ மீன் ஒரு மொழி. அடுத்து ஈக்கு பார்த்தோன்னா பறக்கும் பூச்சி, ஈதல், கொடுத்தல். ஸோ இது வந்து ஈக்கு. தென் அதுக்கப்புறம் ஊக்கு பார்த்தோன்னா ஊன்ற ஊன்னாலே வந்து உங்களுக்கு தெரியும், உண், உணவு, இறைச்சி. ஸோ இது வந்து ஊவை குறிக்கும். ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஏவண்ணாவை பார்த்தோன்னா அம்பு அண்ட் இருமாப்பு. இருமாப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எய்துறது அம்பு, ஸோ அது ஞாபகம் இருக்கும். இருமாப்பு வந்து ஏக்கு இருக்கக்கூடிய ஒரு மொழி. அடுத்து ஐக்கு பார்த்தோன்னா ஐ வந்து தலைவன், அழகு, வியப்பு. ஓகேங்களா. ஸோ ஐக்கு பார்த்தோன்னா தலைவன்னு சொல்லலாம், அழகுன்னு சொல்லலாம், வியப்புன்னு சொல்லலாம். எது வேணாலும் உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுத்து கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஓக்கு பார்த்தோன்னா வினா அண்ட் மகிழ்ச்சி, ரெண்டுமே வந்து ஓக்கு உரியது. அடுத்து மா பார்த்தோன்னா மாக்கு வந்து பெரியன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, விலங்குன்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்குது. ரெண்டுமே மாக்கு உரியது தான். அடுத்து மீக்கு இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா மீ என்றால் உயரம். அடுத்து இன்னொன்று பார்த்தோன்னா மேலே அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா. ஸோ மீக்கு பார்த்தோன்னா மேலே அண்ட் உயரம்னு சொல்லிட்டு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தோன்னா மூக்கு. மூக்கு பார்த்தோன்னா மூப்பு அப்படின்ற அர்த்தம் இருக்குது, மூக்கு. அடுத்து மே பார்த்தோன்னா மேன்றது வந்து ஒரு மாதம். ஸோ அது ஒரு அர்த்தம். அதுவும் இல்லாமல் வந்து மேக்கு வந்து மேன்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ ரெண்டுமே வரும். அடுத்து மைக்கு பார்த்தோன்னா மைனாலே வந்து உங்களுக்கு கண்மை ஞாபகம் வந்துடணும். ஸோ கண்மை கண்மை வந்து கருப்பாக இருக்கும், அதனால் இருள். ஸோ ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கலாம். மைன்றது வந்து இருள் அண்ட் கண்மை. அடுத்து தா பார்த்தோன்னா தான்றது வந்து கொடு, அதாச்சும் தான்னா இப்போ மற்றவங்க கிட்ட சொல்லுவோம் இல்லையா, தா அப்படின்ற மாதிரி கொடுக்கறதுன்னு ஒரு அர்த்தம் வரும். அதே மாதிரி தான்னா கேட்பது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. ஓகேங்களா. ஸோ அடுத்து தூண்னு பார்த்தோன்னா தூண்னாலே வந்து தூய்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. தூய்மைனாலே என்ன, அதாச்சும் ஒரு இடத்துல தூய்மையாக இருக்குன்னா அந்த இடத்துல என்ன ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதுதான். ஸோ ரெண்டு அர்த்தம் இருக்குது, தூய்மை அண்ட் வெண்மைன்னு சொல்லிட்டு தூக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஸோ அடுத்து தீன்னாலே நார்மலாக தெரியும், தீன்னா நெருப்பு. ஸோ அது நார்மலாக தெரியும். தேன்னு பார்த்தோன்னா தெய்வம். ஸோ இதில் வந்து வித்தியாசம் பாருங்களேன், தேன்னா தெய்வம். ஓகேங்களா. இந்த இடத்துல வந்து ரெட்டை சுள்ளி வரும், இந்த இடத்துல ஒத்த சுள்ளி வரும். ஸோ இதுதான் வந்து எல்லாரும் வந்து மாற்றி எழுத தேவையில்லை. தேன்னா தெய்வம், சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தைனா மாதம், இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அடுத்து பான்னா வந்து என்னென்னா பாட்டுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அழகுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது பாக்கு. அடுத்து பூ பார்த்தோம்னா இதுவும் தெரிஞ்சிடும், மலர் பூன்னா. அடுத்து பேன்னா பேக்கு என்ன அர்த்தம்னா நுரை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் இருக்குது. பேக்கு வந்து என்னென்னா நுரைன்னு அர்த்தம் இருக்குது. சரிங்களா? ஸோ பைக்கு பார்த்தோன்னா பசுமைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, உரைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அடுத்து போக்கு பார்த்தோன்னா போனாலே நார்மலாக சொ செல் அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். அது வந்து ஒரு ஏவல் வினவாக இருக்கும், போ அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? வா போன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு ஏவல். ஓகேங்களா? அடுத்து நான்னா நான்னு சொல்கிறது வந்து நாக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கும், பொலிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான்னா நாக்குன்னு ஒரு அர்த்தம், பொலிவுன்னு ஒரு அர்த்தம். அதுக்கப்புறம் நீன்றது நீ தான், அதாச்சும் நீன்னா நின்னை, அதாச்சும் ஒன்றை சொல்லுவோம் இல்லையா? இப்போ நான் வந்து உங்களை சொல்கிறேன் நீ, அந்த மாதிரி அந்த அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து நோ நேன்னா அன்பு, அன்பு, நேசம், நேசம் கூட வரும் நேக்கு. ஓகேங்களா? நான் இங்கே மிஸ் பண்ணிட்டேன். நேன்னா அன்பு, நேசம் ரெண்டுமே வரும். அதுக்கப்புறம் நைனா வருந்து, நைதல், இறங்குதல். ஸோ அந்த மாதிரி மூணு அர்த்தம் வருது நைக்கு. நோக்கு வந்து நோயின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, வருத்தம்னு ஒரு அர்த்தம், பொறுமைன்னு ஒரு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து சிம்பிளாக வந்து இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நோயினாலே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வருத்தமாக தான் இருக்கும், சீக்கிரம் போகாது, பொறுமையாக தான் போகும். அந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து கான்னா காத்தல் அப்படின்ற ஒரு மீனிங். அதுக்கப்புறம் சோலை, சோலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங். கான்னா காக்கிறது ப்ளஸ் வந்து பூஞ்சோலை, அந்த மாதிரி சோலை. ஓகேங்களா? ரெண்டு அர்த்தம் இருக்குது. அதுக்கப்புறம் கூக்கு பார்த்தோம்னா கூ வந்து கூவுதல், அதாச்சும் குயில் கூவும் இல்லையா, அந்த மாதிரி கூவுதல் அப்படின்ற ஒரு அர்த்தம். பூமி அது ஒரு அர்த்தம். ஸோ கூன்னா கூவுதல் அண்ட் பூமி ரெண்டு அர்த்தம் இருக்குது. அதுக்கப்புறம் கை பார்த்தோம்னா கைக்கு வந்து நார்மலாக கரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது. அதுக்கப்புறம் கைனா உயர்வுன்னு சொல்லிட்டு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கைனா கரம் அண்ட் உயர்வுன்னு சொல்லிட்டு ரெண்டு அர்த்தம் இருக்குது கைக்கு. ஸோ அடுத்து பார்த்தோம்னா கோ, கோன்னாலே வந்து இறைவன், அரசன். மெயினாக வந்து கோனா எல்லாருக்கும் அரசன்னு தெரியும், கோன்னா இன்னொரு அர்த்தம் இறைவனும் இருக்குது. அடுத்து வான்னா வருதல், அதாச்சும் வான்னு சொல்லுவோம் இல்லையா, வருகை. ஸோ அதுவும் வந்து ஒரு ஏவலாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வீணா, வீணா அழகு, பூ, உதிர்ந்த மலர், இந்த மூணுமே வீக்கு உரிய அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து வைனா இங்கே வைங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வைத்தல். ஸோ அதுதான் வந்து வை. ஸோ அடுத்து வவ்னா கொள்ளையடித்தல் அப்படின்ற ஒரு அர்த்தமும் வரும், கொவுதல் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தமும் வரும். ஸோ கொள்ளையடித்தல் அண்ட் கொவ்வுதல்ன்ற மாதிரி பழத்தை கொவ்வுவோம் இல்லையா, அந்த இதோட இது. அடுத்து சான்னா மரணம், சாவு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதோட சா அப்படின்ற அர்த்தம் வந்து மரணம். அடுத்து சீன்னு பார்த்தோம்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது, லட்சுமி, இகழ்ச்சின்னு சொல்லிட்டு ரெண்டு அர்த்தம். அதாச்சும் இது ஆப்போசிட்டாக இருக்குது பார்த்தீங்களா. லட்சுமினா சாந்தமாக இருக்கும், இகழ்ச்சினா வந்து மற்றவங்கள வந்து திட்டுற மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து சே அப்படின்றதுக்கு பார்த்தோம்னா சேன்றது வந்து சிவப்புன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, எருதுன்னு சொல்லிட்டு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. ஆல்ரெடி வந்து இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் சேல்ன்றதெல்லாம் சிவப்புன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து சோ பார்த்தோன்னா அரண் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, மதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ சோக்கு வந்து ரெண்டு அர்த்தம், அரண் அண்ட் மதில். அடுத்து தூக்கு பார்த்தோன்னா உன் அண்ட் பிரி பிரிவுன்னு சொல்லிட்டு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்றுக்கு வந்து தூ அண்ட் பிரிவுன்னு சொல்லிட்டு, சரி தூக்கு வந்து ஒன் அண்ட் பிரிவுன்னு சொல்லிட்டு ரெண்டு அர்த்தம் இருக்குது. அதுக்கப்புறம் யாக்கு பார்த்தோன்னா யான்றது வந்து ஒரு வகை மரம். ஸோ யான்றது வந்து ஒரு வகையான மரம். அதுக்கப்புறம் நோ பார்த்தோன்னா நோன்னா துன்பம். அந்த நோக்கு வந்து உங்களுக்கு என்ன வரும்னா நோய் வரும். ஓகேங்களா? இந்த நோன்றது வந்து துன்பம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி சொல். இதுலேருந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஒன் மார்க் கேட்டுருவாங்க. ஸோ கரெக்டாக வந்து எல்லாமே ஜஸ்ட் ஒரு வாட்டி வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். தென் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம் இப்போ க எழுதுகிற எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். So thank you.